Welcome friends, Pandian stores promo படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஜீவா முதல் முறையா மூர்த்தியை எதிர்த்து பேசுறாரு. மூர்த்தி ஜீவாட்ட யாராவது கடையை அரைங்குறையமா அடைச்சிட்டு இப்படி போவாங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப அப்படின்னு முதல் முறையா ஜீவா கோவமா பேசுறாரு மூர்த்திட்ட. மீனா வழியில நின்று ஃபோன் பண்ணா அதனாலதான் போனேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு ஜீவா. ஏதாவது ஆட்டோல ஏத்தி விட வேண்டியதானே அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. ஜீவா சொல்றாரு, கடுப்பை கிளப்பாதீங்க, ஏதோ என்கிட்ட கையில காசு கொடுத்துட்டு போன மாதிரி சொல்றீங்க, கல்லாப்பெட்டியை எதுக்கு நான் பூட்டி வச்சுட்டு போனீங்க அப்படின்னு கேக்குறாரு. காசு எல்லாத்தையும் கொண்டுட்டு நான் போயிருவேன் நினைச்சீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஜீவா இப்படி பேசுறதை பார்த்த உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியாகி பாக்குறாங்க. ஜீவா என்ன மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, மீனாவோட அப்பா ஸ்வேதா கல்யாணம் முடிகிற வரைக்கும் அங்க மீனாவோட வீட்டுல வந்து எங்க ரெண்டு பேரும் இருக்க சொன்னாரு அப்படின்னு சொல்ல போறாரு. மீனாவும் ஜீவாவும் கிளம்பி இப்போ மீனாவோட அப்பா வீட்டுக்கு போக போறாங்க. ஜீவாவோட சைட்ல இருந்து பாக்குறப்ப ஜீவா கோபப்படுறதுல நியாயம்தான் இருக்கு. மூர்த்தி அதுக்கப்புறம் தான் அவர் செஞ்ச தப்ப உணர போறாரு. எது எப்படியோ ஜீவா முதல் முறையா அவரை பத்தி யோசிச்சு அவரோட அண்ணன்ட்ட பேசினது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. டெய்லி சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.